ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் the storm சேனலில் சினிமாவை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் மலையாள superstar mammootty ஒரு டைரக்டர் கூட சண்டை போட்டுட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு நாள் ஃபுல்லாக வேட்டி கட்டாமல் வெறும் அண்ட்ராய்டோட நடித்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சினிமா ஃபேன் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 1998வது வருஷம் டைரக்டர் பாரதி டைரக்ஷனில் mammootty, தேவயானி, மனோரமா, சுந்தர்ராஜன், ரஞ்சித், மன்சூர் அலிகான், கலாபவன் மணி இவங்க எல்லாரும் சேர்ந்து நடித்த படம் தான் மறுமலர்ச்சி திரைப்படம். இந்த படத்தை ஹென்றி அப்படிங்கிறவர் தான் தயாரிச்சிருந்தாரு. அந்த படத்தில் ஒரு சீனில் மார்க்கெட்டில் தேவயானியை பாம்பு கடிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் mammootty அவங்கள காப்பாற்றுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதை அந்த ஊர்க்காரங்களான ரஞ்சித்தும் மன்சூர் அலிகானும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவரை வேட்டியை உருவிட்டு கூட்டத்துக்கு முன்னாடி கட்டி வச்சு அடித்து அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு சீன் இருக்கும். இந்த படத்தோட கதையை mammootty கிட்ட சொல்லும் போதே இந்த சீனை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் கதையை ஓகே பண்ணியிருக்காரு mammootty அவர்கள். அதனால் அந்த அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா, சார் இன்னைக்கு அந்த வேட்டியை கழட்டி அடிக்கிற மாதிரியான ஒரு சீன் தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு mammootty கிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பக்கம் போய் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அந்த கேப்பில் நம்ம தமிழ் நடிகர்களான சுந்தர்ராஜனும் மன்சூர் அலிகானும், சார் இந்த மாதிரி சீனெல்லாம் எங்கள் தமிழ் ஹீரோஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு mammoottyயை குழப்பி விட்டுருக்காங்க. உடனே mammootty ஏன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு கேட்கவே, சார் இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய நடிகர், இந்த மாதிரி வேட்டியை கூட்டத்துக்கு முன்னாடி உருவிட்டு அடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இமேஜ் ஸ்பாயில் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ எங்கள் ஹீரோஸ் எல்லாம் இந்த சீன் எல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லவே mammootty சடனாக மன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. தமிழ் ஹீரோஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா நான் மட்டும் இதை ஏன் பண்ணணும் அப்படின்னு அவர் குழம்பியிருக்காரு. திரும்பி வந்து டைரக்டர் சார் டேக் போகலாமா அப்படின்னு கேட்கவே, இந்த மாதிரி டைரக்டர்கிட்ட உங்கள் தமிழ் ஹீரோஸ் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்களாமே, நான் மட்டும் ஏன் அப்படி நடிக்கணும், பேசாமல் நானும் பார்த்தீங்கன்னா என்னை வந்து நீங்கள் வெறும் வேட்டியோடையே கட்டி வச்சு அடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே டைரக்டர் ஷாக் ஆகி, சார் என்ன சார் நான் உங்ககிட்ட கதையெல்லாம் சொல்லி தானே ஓகே பண்ணேன், சடனாக இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கவே, அதெல்லாம் முடியாது, இவங்க தான் சொல்கிறாங்க உங்கள் தமிழ் ஹீரோஸ் எல்லாம் இப்படி பண்ணவே மாட்டாங்களாமே, இமேஜ் ஸ்பாயில் ஆயிருமாமே, ஸோ மலையாளியை கூப்பிட்டு வந்து இப்படி வேட்டியை உருவி அடிக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹார்ஸாக பிஹேவ் பண்ணியிருக்காரு mammootty அவர்கள். அதை கேட்டு ஷாக்கான டைரக்டர், சார் இந்த படத்துலேயே இந்த சீன் தான் இந்த படத்தோட கதையவே அடுத்த லெவலுக்கு எலிவேட் பண்ணி கொண்டு போகிற சீன். ஸோ இந்த சீனை கண்டிப்பாக நான் நினச்ச மாதிரி தான் எடுக்கணும், நீங்கள் சடனாக இப்படியெல்லாம் மாட்டேன்னு சொல்கிறது நல்லா இல்லை அப்படின்னு ஆர்கியூ பண்ணியிருக்காரு. mammoottyயும் பார்த்தீங்கன்னா, நான் எவ்வளோ பெரிய ஆள், என்ன போய் இப்படி கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்துறியா, நான் தான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லலை இல்லை, என்னை நீ வந்து வேட்டியோடையே கொண்டு போ, என்னை வேட்டியோட கட்டி வச்சு அடிங்க, நான் தான் அடிக்கிறதுக்கு சம்மதிச்சுக்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி. ஆனால் திருப்பி இவரும் பார்த்தீங்கன்னா பிடிவாதமாகவே இருந்திருக்காரு. இப்படியே ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணவே ஷூட்டிங்கும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் ப்ரொடியூசர் ஹென்றி காதுக்கு போகவே ஹென்றி உடனே கிளம்பி அங்கே வந்துடுறாரு. ஹென்றி யார் அப்படின்னா mammoottyயோட ஆஸ்தான ப்ரொடியூசரில் ஒருத்தர் தான். ஹென்றி வந்து உடனே டைரக்டர் பாரதி கிட்ட என்னாச்சு அப்படின்னு கேட்கவே, சார் நான் கதையை ஸ்டார்டிங்லேயே சொல்லி தான் இவரை நடிக்கிறதுக்கு கூப்பிட்டு வந்தேன், அப்போதைக்கு கதையெல்லாம் கேட்டுட்டு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த படத்தோட முக்கியமான சீனை எடுக்கும்போது நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு, நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ப்ரொடியூசர் mammootty கிட்ட வந்து என்னாச்சுன்னு கேட்கவே, இல்லை நான் வந்து எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது, தமிழ் நடிகர்களெல்லாம் இப்படி எல்லாம் நடிக்கவே மாட்டாங்களாமே, நான் மட்டும் ஏன் அப்படி நடிக்கணும், அதனால் என்னால் அப்படி நடிக்க முடியாது அப்படின்னு mammoottyயும் மறுக்கவே தொடர்ந்து ரெண்டு பேர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு ஹென்றி அவர்கள்.
இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஹென்றி வந்து ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட ரெண்டு பேருமே சுமூகமான முடிவுக்கு வராததுனால ஷூட்டிங் ரொம்ப நேரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் இந்த படத்தோட இயக்குனர் பாரதி, சார் இந்த சீன் தான் அந்த படத்திலேயே ஜீவனான ஒரு சீன், இந்த சீனை நான் நினச்ச மாதிரி எடுக்கிறதா இருந்தால் மட்டும்தான் நான் எடுப்பேன், அவர் சொல்கிற மாதிரி வேட்டியோட எடுக்கிறதா இருந்தால் நான் இந்த சீனை எடுக்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறத பார்த்த mammootty கோவப்பட்டு உடனே இப்போ என்னடா உனக்கு அந்த சீன் எடுக்கணும் அவ்வளோதானே, வா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த செகண்டு வேட்டியை கழட்டிட்டு அந்த சீனை நடிச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அவர் வேட்டியை கட்டாமல் அங்கே இருக்கிற கூட்டத்தை எல்லாத்தையுமே கூப்பிட்டு, இங்கே பார்த்தீங்களா மலையாள superstar, நான் அன்றவாரோட நிற்கிறேன், அன்றவாரோட நடிக்கிறேன் அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையுமே கோவமாக சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்தால் மம்முட்டிக்கும் இயக்குனருக்கும் ஒரு பெரிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதுக்கு அடுத்தடுத்த நாளில் ஷூட்டிங்கில் ஃபுல்லாக ரெண்டு பேரும் பேசிக்காமையே அந்த படத்தோட ஷூட்டிங்கும் முடிஞ்சிருக்கு. ஒரு வழியாக படத்தை எடுத்து முடிச்சுட்டு அதை மம்முட்டிக்கு போட்டு காமிச்சிருக்காரு இயக்குனர் அவர்கள். அந்த படத்தை பார்த்த mammootty அந்த பர்டிகுலர் சீனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சீனோட சீரியஸ்னஸே புரிஞ்சுட்டு டைரக்டரை போய் கட்டி பிடிச்சிட்டு, என்னை மன்னிச்சிரு, அன்னைக்கு நான் பிடிவாதம் பிடிச்சது தப்புன்னு இன்னைக்கு நான் உணர்றேன், நீ அன்னைக்கு மட்டும் பிடிவாதமாக அந்த சீனை எடுக்கல அப்படின்னா இந்த அளவுக்கு சூப்பராக அந்த சீன் வந்திருக்காது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த சம்பவத்திலிருந்து ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுதுங்க. அதாவது ஒரு இயக்குனர் தான் நினைக்கிறத அப்படியே யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் படத்தில் கொண்டு வந்தாலே அந்த படத்தோட அவுட்கம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற உச்ச நடிகர்கள் பல பேரும் தனக்கு ஏற்ற மாதிரி கதையை மாற்றுங்க அப்படின்னு டைரக்டர்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறதுனால தான் படமே சொதப்புது அப்படிங்கிறது தான் என்னோட பர்சனலான ஒரு ஒப்பீனியன். இந்த காலத்தில் எந்தெந்த ஹீரோஸ் எல்லாம் இந்த மாதிரி டைரக்டரோட டெசிஷனில் தலையிடுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.